இந்த விழாவிற்கு எங்களை வரவேற்று நல்லபடியாக ஐயா தரிசனமும் பெரியோர்களோட ஒரு அரவணைப்பும் கிடைச்சதுக்கு நாங்கள் பெரிய புண்ணியம் செஞ்சுருக்கணும். ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான எங்களுக்கு ஒரு விஷயம். வந்திருக்க எல்லாத்தையும் அன்போடு வரவேற்கிறேன்.
வரவேற்புரையாற்றிய சிலம்பு வஸ்துவர் தங்கப்பாண்டியன் என நேதாஜி அண்ணன் சொன்னாரு. இனிமே அவர் தங்க தங்கப்பாண்டியன் என்று. ஆம், தங்க தங்கப்பாண்டியன் அவர்களுக்கு நன்றி நன்றி. முறையான வரவேற்புரையாற்ற ஆசிரியர் கணேசன் அவர்கள் இதோ வரவேற்புரை.
தெய்வீக திருமகன் பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய சிந்தனை மன்றம் ஆன்மீக சொற்பொழிவு விழாவிற்கு கடந்த ஆண்டுகளில் இருந்து சிறப்பாக மாதந்தோறும் பௌர்ணமி பௌர்ணமிக்கு நமது ஐயா அவர்களுக்கு சிறப்பாகவும் சிந்தனை மன்ற ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் தம்பி ஆறுமுகம் அவர்களுக்கு நாம் எல்லோரும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் ஒரு சிறிய நிகழ்ச்சியை கூட நம்ம செய்வதற்கு ரொம்ப ரொம்ப மெனக்கட வேணும், ரொம்ப ரிஸ்க் எடுத்து செய்ய வேணும். ஆனால் மாதம் மாதம் பௌர்ணமிக்கு அவர் சிறப்பாக இந்த சிந்தனை மன்றத்தின் சார்பாக நன்கு சிறப்பாக அனைவரும் போற்றக்கூடிய வகையில் செய்து கொண்டு வருகிறார். அவருக்கு ஐயாவினுடைய ஆசியும் அருளும் என்றும் கெட்டும் என்று வாழ்த்தி இங்கே வரவேற்புரையாற்றிய சிலம்பு வஸ்தாவி டி தங்கப்பாண்டியன் அவர்களுக்கும் அவருடைய மாணாக்கர்கள் இங்கே அனைத்து கலைகளையும் சிலம்பில் எத்தனை கலைகள் இருக்கோ அத்தனை கலைகளையும் வீர விளையாட்டை நமக்கு நம் முன்னிலையில் இப்பொழுது நன்கு செய்து பாராட்டை பெற்றுள்ளார்கள். அந்த மாணாக்கர்கள் அனைவருக்கும் ஐயாவினுடைய ஆசி அருளும் என்றும் கெட்டும் என்று கூறி அவர்களை நம் எல்லோருடைய சார்பாக அவர்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். இங்கே சிறப்பாக வருகை புரிந்துள்ள ஸ்ரீ பிரபஞ்ச சக்தி சன்மார்க்கம் ஸ்ரீ மகாகாளி சித்தர் ஸ்ரீ குரு கணேசன் அவர்களையும் இந்த சிந்தனை மன்றம் சார்பாக ஆன்மீக சொற்பொழிவு மன்றம் சார்பாக வருக வருக என்று ஐயா அவர்களை வரவேற்கிறோம். அடுத்தபடியாக முருக பக்தர் அறுபடை வீடுகளுக்கெல்லாம் தன் திருக்கரத்தால் வேல்களை காணிக்கையாக செலுத்திவிட்டு ஏழாம் படை வீடு நமது ஐயா பசும்பொன் சித்தர் யோகி அவர்களுக்கு நாம் 25 கிலோ வெள்ளி மூலம் வெள்ளி ஐம்பொன்னால் செய்யப்பட்ட வேலை காணிக்கையாக செலுத்தி அவர் சிறப்பு செய்துள்ளார்கள். அத்தகைய குணம் சிறப்பு குணம் வாய்ந்த குணசேகரன் அவர்களையும் ஐயா அவர்களை வருக வருக என்று ஆன்மீக சொற்பொழிவு சிந்தனை மன்றம் சார்பாக வரவேற்பதில் ரொம்ப மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இங்கு அனைத்தையும் ஒருங்கிணைத்து உங்களுக்கு எல்லாம் வழங்கிய பேராசிரியர் ஆதிமூலம் ஐயா அவர்களையும் வருக வருக என்று சிந்தனை மன்றம் சார்பாக வரவேற்று அவர் எல்லா நிகழ்ச்சிகளும் நமது கல்லூரியிலும் சரி இங்கு நடக்கக்கூடிய அனைத்து விழாக்களிலும் சிறப்பாக கலந்து கொண்டு அவர்கள் தொகுத்து வழங்கி நம்மளையெல்லாம் உற்சாகப்படுத்தி வருகிறார்கள். அவர்களுக்கும் சிந்தனை மன்றம் சார்பாக ஐயா அவர் அடுத்து எல்லா நிகழ்ச்சிகளும் எல்லா தருணத்திலும் ஆலோசனைகளையும் நல்ல கருத்துக்களையும் நல்ல சிந்தனைகளை உருவாக்கக்கூடிய வீரம் விவேகம் என்று சொல்லக்கூடிய தன் வாழ்நாள் முழுவதும் நேதாஜியினுடைய புகழை பரப்பிக் கொண்டு இருக்கின்ற நேதாஜி ஐயா நேதாஜி சுவாமிநாதன் அவர்களை நமது சிந்தனை மன்றம் சார்பாக வாழ்த்தி அவருக்கு எல்லோரும் சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கு சிறப்பாக வரவு புரிந்துள்ள அனைத்து கிராம பொதுமக்களையும் பெரியோர்களையும் தாய்மார்களையும் மாணவ செல்வங்களையும் வருக வருக என்று வரவேற்று உங்களை அன்புடன் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். நன்றி, வணக்கம்.
குரு அன்னைக்கு தேவர் வெற்றிமாறன் அவனுக்கு சாமி ரெண்டு பேரும் சால்வை போட்டு அவங்க அம்மா அப்பா பேரு
அவங்க அம்மா அப்பா பேரு.
தெய்வீக திருமகன் எந்த வடிவில் பார்த்தாலும் அழகுதான். ஆம், சிறு மழலை நம்
திருக்கண்ணன் துர்கா.
திருக்கண்ணன் துர்கா அவர்களின் புதல்வன் திரு வெற்றிமாறன் தெய்வீக திருமகனின் வேடமணிந்து இந்த குருபூஜையில் காட்சியளித்தார். அதோ அந்த மழலையும் அந்த பெற்றோர் மீது வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த சுவாமியின் திருக்கரங்களால் பொன்னாடையும் நினைவு பரிசும் வழங்கப்படுகிறது. இதோ தெய்வம் இங்கு தோன்றியிருக்கின்றது. அதோ அந்த தெய்வத்தின் மறு உருவமாக தேவர் திருமகனாராக வேடமணிந்து வந்திருக்கிறார். அவருக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. ஆடையின் அளவு கூட இல்லை, ஆனால் அந்த திருமுருகன் கடவுளே இங்கு தோன்றுவதாக இருக்கிறது. எல்லாம் வல்ல இறையருள் அவருக்கு கிட்டட்டும்.
எல்லாரும் எழுந்து நின்று ஒரு கைத்தட்டம் கொடுத்துருவோம்.
வள்ளல் பெருமானின் ஆசியும் முருகக் கடவுளின் ஆசியும் அவர்களின் அவதாரமாக இருக்கின்ற தெய்வீகத்தின் ஆசியும் இதோ கிடைத்துக் கொண்டிருக்கின்றது. அந்த தம்பதியர்களுக்கும் அந்த மழலை தெய்வத்திற்கும்.
அடுத்து.